ரெபேக்காள் ரெபேக்காளுடைய பெற்றோர்களும் சகோதரனும் சரி நம்மளே பேசிட்டு இருந்தா எப்படி? பொண்ணுகிட்ட கேட்போம், இன்னைக்கே போறியா, பத்து நாள் கழிச்சு பொண்ணுடைய வாய் திறந்து கேட்போம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த ரெபேக்காளுடைய பெற்றோர்கள்லாம் என்ன எதிர்பார்த்தாங்க தெரியுமா? எலியேசர் முன்னாடி ரெபேக்காள் பேசும்போது, இன்னொரு பத்து நாள் எங்க அம்மா கூட இருந்துட்டு வரேன், இன்னும் பத்து நாள் எங்க அப்பா கூட இருந்துட்டு வரேன், இன்னும் பத்து நாள் என் சகோதரனோடு இருந்துட்டு அவன் என்ன சொல்லுவான்னு அவங்களாம் எதிர்பார்த்தாங்க. அந்த வசனம் தெளிவா சொல்லுது, அப்படியே அவர்கள் தங்கள் ச- ரெபேக்காளை அழைத்து, ஐம்பத்தி எட்டாவது வசனம், நீ இந்த மனிதனோடு கூட போகிறாயா என்று கேட்டார்கள். அவள் உடனே, இல்ல நான் போக மாட்டேன், எங்க அம்மாட்ட இருந்துட்டு வரேன், நான் போக மாட்டேன், எங்க அப்பா கூட இருந்துட்டு வரேன், நான் போக மாட்டேன், என் வீட்டுல ஒரு பத்து நாள் இருந்துட்டு வரேன், நேத்து தானே வந்திருமே, எனக்கு யாருமே என்ன செய்யாது. ஆ, எலியேசரை யா முன்ன பின்ன நான் பார்த்ததே, ரெபேக்காள் எலியேசரை முன்ன பின்ன பார்த்ததே, சொன்ன சத்தியம் மட்டும்தான் தெரியும். ஐம்பதாவது வசனம் சொல்லுது, இந்த காரியம் தேவனால் வந்ததுன்னு. அல்லேலூயா. அந்த வார்த்தையை மட்டும் நம்பி பிடிச்சுக்கிட்டு அவன் சொன்ன உடனே நான் போகிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. சில நேரங்கள்ல தேவ சித்தத்தை செய்ய விடாதபடி அன்பு, பாசம், நேசம், சொந்தம், பந்தம் கூட இருக்கிறவர்களே தடை செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அல்லேலூயா. ரெபேக்காளுடைய வாழ்க்கையில என்ன நடக்கிறது தெரியுமா? அவளுடைய ஆ- அடுத்த நிலை ஆசீர்வாதம். கர்த்தர் அவளுக்கு அடுத்த நிலை சித்தத்தை வைத்திருக்கிறார். அடுத்து அவன் மேல கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை தடை செய்கிறவர்கள் வேற யாரும் இல்லைங்க, அவங்க பெற்றோர்கள் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. தடை பண்ணுகிறவர்கள் மத்தியில் தாமதியாமல் அர்ப்பணி. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கொஞ்சம் கூட தாமதிக்கல ரெபேக்கா. தடை வருகிறது, அம்மா அப்பா பக்கத்துல நிக்கிறாங்க, சகோதரன் பக்கத்துல நிக்கிறான், பக்கத்துல நின்னு நின்னு ஏக்கத்தோட பாக்குறான். இன்னைக்கு ஒரு நாள் நீ என்ன செய்யாத, இன்னைக்கு சொல்லு, இன்னைக்கு ஒரு நாளாவது இருந்துட்டு வரேன்னு சொல்லு, இன்னொரு பத்து நாளாவது இருந்துட்டு வரேன்னு சொல்லு, தயவு செஞ்சு போறேன்னு மட்டும் சொல்லிடாதன்னு ஒரு ஏக்கத்தோடு. ஆனால் ரெபேக்காள் அறிந்து கொண்டார் தேவ சித்தத்தை. அல்லேலூயா. தடை பண்ணுகிறவர்கள் வரும் பொழுது தாமதியாமல் நான் போகிறேன் என்று தேவ சித்தத்துக்கு தன்னை அர்ப்பணித்தார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில தடை பண்ணுகிற காரியம் வரும், தேவ சித்தத்தை செய்ய விடாம. நம்ம கூட இருக்கிறவங்க தடை பண்ணுவாங்க. இன்னைக்கு சர்ச்சுக்கு இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுக்கலாம் சொல்லுங்க, இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டுக்கலாம். தடை பண்ணுகிறவர்கள் வருவாங்க, சில சூழ்நிலைகளை சொல்லுவார்கள். இன்னைக்கு ஒரு நாள் ஜெபிக்காட்டி என்ன, இன்னைக்கு ஒரு நாள் வேத வாசிக்காட்டி என்ன, தடை பண்ணுகிறவர்கள்.